எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களில் ஈடுபடுகிறோம். அவ்வாறு ஈடுபடும் பொழுது அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆசையில்தான் ஈடுபடுவோம். இருப்பினும் பலராலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகளை பெறாமல் தோல்வியடைந்து அதனால் மனவேதனைக்கு உள்ளார்கள். அப்படிப்பட்டவர்களை சரியான முறையில் அந்த காரியத்தை வழிநடத்தி செல்வதற்கு உதவக்கூடிய ஒரு தீப தியானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யும் பொழுது இதற்கு பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் பலரும் கூறக்கூடிய அதி முக்கியமான நேரமாக திகழ்வதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தங்களுடைய அன்றாட காரியங்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. இன்று ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உண்மை என நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். அதாவது நாலு முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் எழுந்து அந்த நேரத்திற்குள் அந்த தியானத்தை நாம் செய்ய வேண்டும். அவ்வாறு எழுந்தவுடன் குளிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முகம் கை கால்களை மட்டும் கழுவி கொண்டால் போதும். இந்த தியானத்தை பூஜை அறையில் செய்ய வேண்டியது இல்லை என்பதால் யார் வேண்டுமானாலும் இந்த தியானத்தை செய்யலாம். வீட்டில் அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நிமிர்ந்து அமர்ந்து கொள்வது போல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கண்களுக்கு நேராக ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அதற்கேற்றாற்போல் ஒரு நாற்காலியை வைத்து அதில் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த தீபத்தில் ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூளையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த தீபத்தை கண்ணிமைக்காமல் மூன்று நிமிடம் பார்க்க வேண்டும். அவ்வாறு மூன்று நிமிடம் பார்க்கும் பொழுது பிரபஞ்ச பேராற்றலுடன் இணைய வேண்டும், பிரபஞ்ச பேராற்றலின் சக்தியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டே அந்த தீபத்தை பார்க்க வேண்டும். இப்படி பார்ப்பதன் மூலம் பிரபஞ்ச பேராற்றல் சக்தியை நம்மால் எளிதில் பெற முடியும். மூன்று நிமிடம் பார்த்து முடித்த பிறகு தீபத்தை குளிர வைத்துவிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலால் இரண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சூட்சுமமான புள்ளியை பத்து முறை தொட வேண்டும். இவ்வாறு தொடுவதன் மூலம் அந்த புள்ளி இயங்கப்பட்டு நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் அறிவிற்கும் சக்தி அதிகரிக்கும். இதன் மூலம் நீங்கள் தெளிவான முடிவை எடுக்க முடியும். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மனதையும் அறிவையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்படுத்தக்கூடிய இந்த ஒரு தீப தியானத்தை முழு நம்பிக்கையோடு செய்து அனைத்து காரியங்களையும் வெற்றியை குவிக்கலாம். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.